ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவ் இடத்துல வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு சமூகம் ஏன் தோல்வி அடைகிறது? அந்த தோல்வியடைந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த குழு நடத்தையும் எப்படி இருக்கும் என்று கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தோல்வி அடைந்த சமூகம் அது வந்து ஆரோக்கியமாக சிந்திக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் எதிர்க்கும் ஆயிரக்கணக்கான முட்டாள்கள் அந்த களத்தில் அவர்களோடு போரிடுவார்கள்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு சமூகம் முன்னேறி வராதது காரணம் அந்த சமூகத்தில் ஆரோக்கியமான அறிவியல் சார்ந்த உளவியல் நடைமுறைகளை சிந்தித்து சொல்லக்கூடிய அனைவரையும் எதிர்க்கக்கூடிய ஆயிரம் முட்டாள்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சமூக சிந்தனையோடு சொல்லப்படக்கூடிய கருத்துக்களையும் அந்த சிந்தனையும் அக்கறையும் ஒவ்வொருவரும் எதிராக முட்டாள்தனமானது என அந்த சமூக அக்கறைக்கு எதிர்ப்பாக சொல்லக்கூடிய, போராடக்கூடிய, கேவலப்படுத்தக்கூடிய முட்டாள்கள் ஆயிரம் ஆயிரம் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பெரும்பான்மையான முட்டாள்தனத்தினாலே ஒரு சமூகம் உருவாக்கப்படுகிறது. அதாவது என்னென்னா, அதிகமாக நல்ல விஷயங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சமூகத்தில் வந்து சாதாரண அற்ப விஷயங்கள்லாம் வந்து மிகப்பெரிய தலைப்புகளாக மாற்றப்பட்டு அதை பற்றி அது சரியானது தான் என்கின்ற கருத்து நோக்கோடு அந்த பேச்சையே உலா சமூக மத்தியில் உலாவ வைக்கப்பட்டு மக்களுடைய அனைத்து சிந்தனையும் பொருளாதாரத்தை நோக்கியோ, கல்வியை நோக்கியோ, சமூக அந்தஸ்தை நோக்கியோ, ஆரோக்கியத்தை நோக்கியோ செல்லக்கூடாதவாறு அற்ப விஷயங்களை பிரபலப்படுத்தி அதன் மூலமாக மக்களை சிந்திக்கும் திறனற்ற மனிதர்களாக மாற்றிக்கொண்டிருப்பார்கள். அந்த செய் அந்த செயலை செய்யக்கூடியவர்களும் அந்த சமூகத்தில் இருப்பார்கள். பெரும்பாலும் நல்லவருக்கு ஆயிரம் பேர் தொல்லை கொடுப்பார்கள். அந்த ஆயிரம் பேரும் தொல்லை கொடுப்பவர்கள் அனைவருமே தான் எதற்கு செய்ய செய்கிறோம் என்ற அறியாமையிலேயே நல்லவர்கள் எதிர்ப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே நண்பர்களே, நல்லது செய்யும் பொழுது நமக்கு ஏன் நல்லது நடக்கவில்லை என்ற கேள்வி உங்களுக்கு தோணினால் இந்த விஷயத்தை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நல்லது செய்யும் பொழுது நல்லதை எதிர்க்க ஆயிரம் பேர் வருவார்கள், நல்லதை ஆதரிக்க ஒருவரும் கூட வரமாட்டார்கள். இது எத்தனை நாளைக்குன்னா, நீங்கள் நல்லது செய்து செய்து உங்கள் பக்கம் உலகம் திரளும் வரை இவர்கள் எதிர்த்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் மிகப்பெரிய நல்லது செய்து மக்கள் மத்தியில் பிரபலமாகிவிட்டால் இந்த எதிர்க்கக்கூடிய ஆயிரம் பேர்களும் வந்து உங்களோடு இணைந்து கொள்வார்கள். அப்போ என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவர் அந்த காலத்துலேயும் எனக்கு தெரியும், அன்னையிலிருந்து சமூக சிந்தனை வாதி தான் என்பதாக சொல்வார்கள். அந்த சமயத்திலும் ஒரு சிலர் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் எப்பொழுதும் பொறாமை பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்படிங்கிறதான் இந்த உளவியல் யதார்த்த நிலை. அவை நண்பர்களே, நல்லவர்கள் என்ற பெயரில் நல்லவனாகவே நான் செய்கிறேன், நல்லதே செய்கிறேன், ஏன் கெட்டது நடக்கிறது என்ற கேள்விக்கு உங்களுடைய மனதை இழுத்துச் செல்லாதீர்கள். அது எப்பொழுதும் நல்ல விஷயங்கள் மிக லேசாக தான், மிக லேட்டாக தான் டெவலப் ஆகும். உதாரணத்துக்கு குடிநீர் என்பது ஆழத்தில் உள்ளது. ஆனால் வடிகால் நீர், அதாவது ட்ரைனேஜ் வாட்டர் என்பது பூமிக்கு மேலே ஓடும். நல்லவை தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டும். நல்லது தேடி கண்டுபிடிப்பதற்கான நாட்கள் அதிகமாகும் என்பதை வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் சமூகம் சார்ந்த சிந்தனைகளை முறைப்படுத்த எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.